விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகளுக்கு ஈரானைப் போலவே அதனையும் விட பன்மடங்கு உதவிகளை சீனா நல்குவதாக அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களம் அதிர்ச்சி மிகு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே சீனாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய சென்குவாங் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அதாவது செய்மதி தகவல் தொடர்பாடல் நிறுவனம், ஹவுதிகளுக்கு அமெரிக்க இலக்குகளை தாக்குவதற்கான நிழற்படங்கள் ஆதாரங்களூடான செய்திகளை வழங்குவதாக அது தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஹவுதிகள் அமெரிக்காவினுடைய நிலைகளை தாக்குவதற்கும் இலக்குகளை தீர்மானிப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான செய்மதி சார் உதவிகளையும் நிழற்படங்களையும் தாக்குதல் இலக்குகளின் துல்லியமான தரவுகளையும் சீனாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய சென்குவாங் நிறுவனம் அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருவதாக அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களத்தினுடைய பேச்சாளர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய விசேட செய்திகள் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையில் வர்த்தக போர் உக்கிரமடைந்துள்ள சூழலில் இந்த அறிவிப்பு வெளியாகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஈரான் ஹவுதிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி வரும் அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு அவற்றை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறும் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்காத விடத்து ஈரான் வரலாற்றில் காணாத மிகப்பெரிய பதில் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்றும் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில் பல எச்சரிக்கைகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழலில் அமெரிக்கா ஹவுதிகளினுடைய பல இலக்குகளை தீர்மானித்து வான்வழி தாக்குதல்களை 100க்கும் மேற்பட்ட அளவில் மேற்கொண்டுவிட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் உள்ளிட்ட ஹவுதிகளினுடைய பல அதிகாரிகள் உள்ளிட்ட 120 பேர் அளவில் அனளவாக கொல்லப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹவுதிகளின் நிலைகள் மீது பல தாக்குதல்களை அமெரிக்கா நடாத்தினாலும் இதுவரை ஹவுதிகளுக்கு அமெரிக்காவினால் பாரிய தளபதிகள் மற்றும் அவர்களினுடைய தலைவர்கள் இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடாத்தினாலும் அவற்றில் பாரிய அளவு வெற்றிகளை கொடுக்கவில்லை என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எவ்வாறாக இருந்த போதிலும் ஹவுதிகள் அமெரிக்க கப்பல்களை இலக்கு வைத்து மற்றும் இஸ்ரேல் கப்பல்களை இலக்கு வைத்து செங்கடலில் நடாத்துகின்ற தாக்குதல் வலிமை குறையும் அளவுக்கு தங்கள் தாக்குதல்களை கண்டிப்பாக ஹவுதிகள் மீது நடாத்துவோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஹவுதிகளினுடைய தலைவர் மற்றும் அதனுடைய ஊடக பேச்சாளர் என்போர் அமெரிக்காவுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் தங்களினுடைய வன்முறைகள் மற்றும் அவற்றிற்கு இணையான அநியாயங்கள் நிறுத்திக் கொள்ளாத வரை தாக்குதல்கள் வன்மையாக தொடரும் என்றும் எச்சரித்திருந்தனர். இந்த நிலையில் ஹவுதிகள் துல்லியமாக இலக்குகளை இனங்காண்பதற்கு குறித்த சீன நிறுவனம் அவர்களுக்கு உதவி வழங்கியுள்ளமையை தாங்கள் உறுதிப்படுத்துவதாக அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த நிறுவனம் சீனாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற நிறுவனம் என்ற அடிப்படையில் அவர்கள் ஈரான் மற்றும் வடகொரியாவுக்கும் இதே போன்ற சில முக்கியமான அமெரிக்காவுக்கு எதிரான தகவல்களை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
என்ற போதிலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீனாவினுடைய தூதுவராலயத்தினுடைய பேச்சாளர் தனக்கு இது தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை சீனா இது தற்கான நடவடிக்கையை எவ்வாறு மேற்கொள்ளப் போகிறது என்பது தொடர்பில் தாங்கள் அவதானிப்பாக இருப்பதாக அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தினுடைய குற்றச்சாட்டு தொடர்பில் தங்கள் தரப்பு பதிலை இதுவரை சீனா உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.